Good morning. Okay, so என்னோட பேர் யுவராஜ், வெஸ்டேஜில் கிரவுன் டைரக்டர் பொசிஷனில் இருக்கேன். ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருக்குது இந்த மூமெண்ட். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா என்னோட தேர்ட் ட்ரிப். ஸோ இதுக்கு முன்னாடி ட்ரிப் பார்த்தீங்கன்னா நானும் என்னோட ஒய்ஃபும் வந்து சேர்ந்து போயிருந்தோம், தாய்லாந்து ட்ரிப்பு. அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நானும் சரவணன் ப்ரோ எல்லாம் சேர்ந்து ஒரு பன்னெண்டு பேர் போயிருந்தோம். அடுத்த ட்ரிப்பில் பார்த்தீங்கன்னா நம்ம டீம்ல இருந்து என்னோட டீம்ல இருந்து கூட ஒரு இருபத்தி நாலு பேர் போயிருந்தோம். செகண்ட் ட்ரிப்ல நானும் மேடம் எல்லாம் சேர்ந்து. ஓகேங்களா? ஸோ இந்த டைம் நான் போயிருக்கேன், என்னோட ஃபேமிலி சூழ்நிலை காரணமாக நான் மட்டும் போயிருந்தேன். நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக நான் மேடம் ஃபேமிலியாக போகலான்னு பிளான் பண்ணியிருக்கோம் அடுத்த டைம். ஓகேங்களா? நான் வெஸ்டேஜில் ஜாயின் பண்ணது பார்த்தீங்கன்னா two thousand twenty one year one lakh crown director அப்படிம்பாங்க. ஸோ அந்த லெவல் அச்சீவ் பண்ணோம். அது மட்டும் இல்லை, ஸோ வெஸ்டேஜோட highest income two lakh seventy two thousand. First month income பார்த்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ். நம்ம எல்லாரும் நினைப்போம்ல த்ரீ ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் ஃபிஃப்டி இதெல்லாம் வச்சுட்டு எப்பறம் வெஸ்டேஜில் சக்ஸஸ் பண்ண முடியும் அப்படின்ட்டு. ஸோ ஸ்டார்டிங் நம்மளுக்கு வந்து சின்னதாக இருக்கும், நம்ம எஃபோர்ட் பெருசாக போட்டோம்னா போதும், நம்ம சக்ஸஸ் பண்ணி இந்த இடத்துல வந்து நிற்க முடியும். இங்கே நிறைய பேர் வந்து இப்போ கூட பிளான் பண்ணியிருப்பீங்க, நானும் கண்டிப்பாக வந்து தாய்லாந்து ட்ரிப் போகணும் அப்படின்ட்டு. ஸோ அந்த எஃபோர்ட்டை வந்து ரெகுலராக நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, நீங்கள் எல்லாருமே டைம் மேனேஜ்மெண்ட் ஒரு புக் இருக்கும். ஓகேங்களா? எல்லாத்துக்கும் அந்த டைமை கரெக்டாக மேனேஜ் பண்ணிட்டாவே சக்ஸஸ் கண்டிப்பாக தயார் தேவைப்படும். ஸோ டெய்லியுமே நம்ம ரொட்டீன்ஸ் என்ன பண்ணுறோம், மார்னிங்லேருந்து ஈவினிங் வரைக்கும் எதை பேசணும் எதை பேசக்கூடாது யார்கிட்ட பேசணும் அப்படிங்கிறத பிளான் கரெக்டாக இருந்தாவே சக்ஸஸ் பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ நான் பண்ணுறது அதுதான். டைம் மேனேஜ்மெண்ட் ஒரு புக் இருக்கும், அதை படிங்க. அதுல வர விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்க. நான் நிறைய புக் படிக்கணும் ப்ரோ, உங்களோட நான் நிறைய படிப்பேன். புத்திசாலியா இருக்கலாம், புத்தகம் எத்தனை வேணா படிக்கலாம், ஐம்பது புக்கு நூறு புக், அதை யார் ஆக்ஷன் எடுக்கிறாங்க? கரெக்டா இல்லைங்களா? நான் ஐநூறு புக் கூட படிப்பேன், கதை புக்கோட படிப்பாங்க, அது பிரச்சனை கிடையாது. படிச்சதை யார் வந்து எக்ஸிக்யூட் பண்றாங்க? நம்மளுக்கு ஒவ்வொரு நாளும் வந்து பாத்தீங்கன்னா ட்ரைனிங் இருக்கும், கரெக்டா இல்லைங்களா? ஸோ அந்த ட்ரைனிங்ல நமக்கு சொல்ற விஷயங்கள் ஏதாவது ஒரு பாயிண்ட் இருக்கும் டெய்லியுமே. நேற்று கூட பாத்தீங்கன்னா சரவணன் ப்ரோ பேசுறப்ப சொல்லியிருப்பாரு. ஸோ ஒவ்வொரு நாளுமே நம்ம ஒரு ட்ரைனிங் உட்கார்றப்ப நமக்கு ஏதாவது ஒரு இன்ஃபர்மேஷன் நமக்கு கிடைக்காதுன்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பா கிடைக்கும். அதை நம்ம எக்ஸிக்யூட் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ நம்ம என்ன பண்றோம்னா, நம்ம அப்ளைன் சொல்றாரு ஓகே ட்ரைனிங் நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரைனிங்கை மட்டும் பார்ப்போம், ஃபீட்பேக் போடுவோம், ஏதோ பண்றோம் அப்படின்னு இல்லாம பாருங்க. இப்போ ரீசெண்ட் டேஸ்ல வந்து பாத்தீங்கன்னா சரவணன் ப்ரோ டீம்ல இந்த இடத்துல நான் நன்றி தெரிவிக்கிறாருன்னா, அக்ரி பீப்புள்ஸ் வந்து இந்த இடத்துல வந்து பிரான்ஸ் அச்சீவ் பண்ணிருக்காங்க. அக்ரி பண்ணி அவங்களுக்கு ஒன் செகண்ட் வந்து இந்த இடத்துல கம்ப்ளீட் பண்ணுங்க. ஸோ நம்ம டீம்ல ஏன்னா இப்போ ரீசெண்ட் டேஸ் வந்து அக்ரி நம்ம ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிச்சிருந்தோம், முன்ன இருந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா அக்ரி வந்து பண்ணி, ஏன்னா விவசாயம் செழிச்சா தான் நம்ம எல்லாருமே நல்லா இருக்க முடியும், கரெக்டுங்களா? அப்ப அந்த விவசாயத்து மூலியமா வந்து பாத்தீங்கன்னா மக்கள் இங்க வளர்ந்துட்டு வராங்க. அப்ப விவசாயிகள் நல்லா இருந்தா தான் நாமளும் நல்லா இருக்க முடியும், இயற்கை உரங்கள் கொடுத்து. ஸோ நம்ம டீம்ல நிறைய இங்க வந்து அச்சீவ் பண்ணி வந்திருக்காங்க. ஸோ அவங்களுக்கு இந்த இடத்துல பேசலைனாலும் நான் அவங்க சார்பா உங்களுக்கு நான் என்ன சொல்றது, அவங்க மூலியமா நான் பேசணும், இன்னும் நிறைய பேர் இந்த இடத்துக்கு வரணும் அப்படிங்கறத என்னோட ஆசை. ஸோ எல்லாருமே எடுத்து பண்ணுங்க. அடுத்த ட்ரிப்ல நம்ம இந்த ஹால்ல இருக்க எல்லாருக்கும் வாய்ப்பு இருக்கு. சரவணன் ப்ரோ ஒரு ஃபிளைட் சொன்னார், நான் இதை வந்து ஃபர்ஸ்ட் டைம் டூர் போறப்ப சொல்லியிருந்தேன் சரவணன் ப்ரோட்ட.
ஒரு பன்னெண்டு பேர் நம்ம போறோம். அடுத்த ட்ரிப் போறப்ப பிளைட்ல எல்லாரும் போகணுன்ட்டு அதே மாதிரி அடுத்த ட்ரிப்ல வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு குரூப்பா நாற்பது பேர், ஐம்பது பேர், நாற்பது பேர், ஐம்பது பேர்னு செப்பரேட்டா போயிருந்தோம். ஸோ அடுத்த தாய்லாந்து ட்ரிப் கண்டிப்பா ஒட்டுக்கா போகணும். பிளைட் ஃபுல்லா வரணும். யாரெல்லாம் வரீங்க? இந்த கை தூக்குறாங்க. நாளை காலையில போயிட்டு நீங்க எல்லாரும் மெசேஜ் பண்ணணும் உங்க அப்ளைனுக்கு, நானும் கண்டிப்பா தாய்லாந்து ட்ரிப் வரேன் அப்படின்ட்டு உங்க அப்ளைனுக்கு மெசேஜ் பண்ணி நீங்க ரெகுலரா வந்து அந்தந்த விஷயங்களை ஃபாலோ பண்ணி நீங்க தாய்லாந்து ட்ரிப் வந்துடணும். நான் பார்ப்பேன், இங்க வந்தவங்க எல்லாரும் எனக்கு தெரியும் தானே? யாருக்கா தெரியாதானே? தெரியும். அப்ப உங்களை எல்லாத்தையும் செக் பண்ணுங்க. இந்த ஐநூத்தி எண்பது பேருமே அங்க வரீங்களா? பிளைட் பத்தக்கூடாது. ஏன்னா பிளைட்ல மொத்தம் முந்நூறு பேர் தான் ஏற முடியும். புரியுதுங்களா? அப்ப நீங்க முழுசா சின்சியரா சீரியஸா பண்ணீங்கன்னா கண்டிப்பா உங்களால வர முடியும். சரிங்களா? இதை நான் எப்பயுமே ஜோக் பேசுவேன். ஸோ இந்த டைம் நான் ஜோக்கா சொல்றேன். ஏன்னா முந்நூறு பேர் குறைஞ்சபட்சம் நம்ம போகணும். போலாமா? ஸோ சின்சியரா சீரியஸா பண்ணுங்க. இதே வாய்ப்பு தான் உங்களுக்கும் இருக்கு. இந்த வாய்ப்பை சரியா பயன்படுத்திங்க. எனக்கு இவ்வளவு தூரம் சப்போர்ட் பண்ணி இது பண்றது என்னோட அப்ளைன் இருக்கா? ஸோ லெஃப்ட் ரைட்டு, ஸோ என்னோட ஒய்ஃப், சரிங்களா? ஸோ இவங்க ரெண்டு பேரும் தான் இந்த பிசினஸ். ஸோ ஒன் செகண்ட் அவங்க ஒரு ஒரு நிமிஷம் பேசுவாங்க.
குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், நான் ஸ்ரீமதி யுவராஜ். ஸோ பார்த்தீங்கன்னா நான் ஒரே ஒரு விஷயம் தான் இங்கே சொல்லணும். ஸோ நிறைய பேர் வந்து நம்ம கஷ்டம்னு நினைக்கிறோம். நீங்கள் வந்து ரொம்ப கஷ்டப்படுற ஒரு விஷயம் என்ன விஷயமா இருந்தாலும் சரி, அது வந்து டெய்லியும் பழக்கப்படுத்திக்க நம்ம பழகணும் அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து ஒரு ப்ராக்டிஸாக மாறி அது நமக்கு கண்டிப்பாக ரிசல்ட் கொடுக்கும். ஸோ நிறைய நான் எக்ஸ்பீரியன்ஸில் பர்சனல் லைஃப்லேயே ஆகட்டும், ஸோ பிஸ்னஸில் நிறைய வந்து நான் ட்ரை பண்ணியிருக்கேன். ஸோ கண்டிப்பாக நம்ம ஒரு கஷ்டம் அப்படின்னு ஒரு விஷயத்தை நினைக்கிறோம் அப்படின்னா டெய்லி டெய்லி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம அதை செய்யும் போது அது நமக்கு பழக்கமா மாறிடும். பழக்கமா மாறிச்சு அப்படின்னா அதை நம்ம ஸ்கிப் பண்ண மாட்டோம். நம்ம எப்படி ஒரு நாளைக்கு சாப்பிட்றோம், தூங்குறோம், அந்த மாதிரி வந்து ஸ்கிப் பண்ணாம பண்றோமோ அதே மாதிரி நம்ம கஷ்டமா நினைக்கிற ஒரு விஷயத்த நம்ம வந்து பழக்கப்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பா நம்மளால சக்சஸ் பண்ண முடியுங்கிறத நான் இந்த இடத்துல சொல்லிக்கிறேன். Thank you, wish you well.
Okay, நிறைய பேர் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் பண்ணிட்டு இருப்பீங்க. ஸோ கொஞ்சம் பேர் என்ன நினைப்பீங்க, என்னோட ஹஸ்பண்ட் வந்து சப்போர்ட் பண்ணலையே அப்படின்ட்டு. ஒய்ஃப்ல என்ன ஹஸ்பண்டா இருக்கும், என் ஒய்ஃப் சப்போர்ட் பண்ணல அப்படின்ட்டு. கண்டிப்பா நீங்க இன்கம் பண்ணி ஒன் லேக் பண்ணீங்கன்னா கண்டிப்பா உங்க ஒய்ஃபோ ஹஸ்பண்டா சப்போர்ட் பண்ணுவாங்க. இது எனக்கு டே ஒன்ல இருந்து இருந்தாங்க. ஸோ உங்களுக்கு ஒரு டிப்ஸ் சொல்றேன்னு சொல்லுவேன் இல்லையா சார், நான் ஒன் லேக் வரணுமா சார்னா கண்டிப்பா வாங்க. ஏன்னா இன்னைக்கு இருக்கிற நிதி நெருக்கடியில ஒன் லேக் அப்படிங்கிறது பத்துறதே கஷ்டமா இருக்கு. ஓப்பனா சொல்றேன், ஒன் லேக் அப்படிங்கிறது போதும் போதும் இருக்கும். அப்ப இன்னும் பொருளாதார ரீதியா சரவணன் சொல்லியிருப்பார் இல்லையா, இன்னும் அஞ்சு வருஷம் ஆகுது, நாலு வருஷம் ஆயிடுச்சுன்னா நம்மளுக்கு இப்போ வர இன்கம் பத்தாது. அப்ப அதுக்கு நம்ம என்ன பண்ண, நம்மளோட goal one year one lakh crown director அப்படிங்கிறது. எல்லாருமே சொல்லலாமா? One year one lakh crown director சொல்லுங்க. One year one lakh crown director, one year one lakh crown director. Okay, இதை ரெகுலரா சொல்லணும். நீங்க கிரவுன் டைரக்டர் அச்சீவ் பண்ண வரையும் எனக்கு பேச வாய்ப்பு கொடுத்த சார் நன்றி. Thank you.